எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது தமிழ் இலக்கணம், ஊர் பெயர்களின் மருவு. முதல்ல ஒரு சில ஊர்கள் அதனுடைய மருவு பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக அதாவது ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் எப்படி கேட்டிருக்கிறாங்க, எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம் பின்னாடி. முதல்ல பார்ப்போம். மயிலாப்பூர்னா மயிலை, மயிலாப்பூர் மயிலை. அடுத்து வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதி சைதை, வானவன் மாதேவி மானாம்பதி, மன்னார்குடி மண்ணை, நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை. இது ரெண்டுக்கும் பாருங்க வித்தியாசம். புதுக்கோட்டைனா புதுகை, புதுச்சேரினா புதுவை. அடுத்து கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி அல்லது உதகை, பைம்பொழில் பம்புலி, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கோவை. அடுத்து தேவகோட்டை தேவோட்டை, திருநெல்வேலி நெல்லை, செங்கற்பட்டு செங்கை, திருநின்றவூர் திண்ணனூர், தஞ்சை தஞ்சாவூர், கருவூர் கரூர், கொடைக்கானல் கோடை, கொடைக்கானல் கோடை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன்கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்களாந்தபுரம் சிங்கை. அடுத்து சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மயூரம், சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, கரந்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம் வந்தநல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை, நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மாயூரம், திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, அடுத்து திருச்செந்தூர் செந்தூர், திருச்சீரலைவாய் அலைவாய். அடுத்து தர்மபுரி தகடூர் தகடூர். அடுத்து உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீ வைகுந்தம் ஸ்ரீவை, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஸ்ரீவி, அருப்புக்கோட்டை அருவை, சிதம்பரம் தில்லை, சேதுராயன் புத்தூர் சேராத்து, திருக்குருகூர் வந்து குருகை அதாவது ஆழ்வார் திருநகரி, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இனி பார்க்கறது பழைய கொஸ்டின் பேப்பரில் எந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. மயிலாப்பூர், மயிலாப்பூருங்கிறது மயிலாப்பூர், இதுக்கு வந்து மயிலை. அடுத்து வண்ணாரப்பேட்டை வண்ணை. இப்போ தான் பார்த்தோம். கேள்விகளை இந்த மாதிரி தான் கேட்பாங்க, பார்த்துக்குங்க. இதை வந்து மிஸ் பண்ணவே கூடாது மருவு சொற்களை. அடுத்தது பூவிருந்த வள்ளி, பூவிருந்த வள்ளி, அப்போ பூந்தமல்லி. அடுத்து சைதாப்பேட்டை சைதை சைதை. அடுத்து அஞ்சாவது கேள்வி பாருங்க. வானவன் மாதேவி, இதுக்கு வந்து மானாம்பதி. அடுத்து மன்னார்குடி மண்ணை மண்ணை. பாருங்க. நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்கு புதுகை. இது ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். புதுக்கோட்டைனா கை, அதே புதுச்சேரினா வை, புதுச்சேரி புதுவை.
அடுத்து கும்பகோணம். கும்பகோணம் வந்து குடந்தை, குடந்தை. திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, திருச்சி. சோழநாடு, சோழநாடு, அப்போ சோநாடு, சோநாடு. அடுத்து நாகப்பட்டினம், நாகை. அடுத்து உதகமண்டலம், ஊட்டி. இதில் வந்து உதகைங்கிறது கேட்கல. இப்போ உதகைன்னு கேட்டாலும் நீங்கள் இதை வந்து செலக்ட் பண்ணிக்க வேண்டியது. ஊட்டி இல்லாமல் உதகைன்னு இருந்துச்சுன்னா இதை செலக்ட் பண்ணிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உதகமண்டலம், உதகை, ஏற்கனவே சொன்ன இல்லைங்களா? அடுத்து பொருத்தமான இணை தேர்க. இதில் இதில் பொருத்தமானது புதுச்சேரி, புதுவை. திருநெல்வேலிக்கு நெல்லை, நாகப்பட்டினம் தான் நாகை, கோயம்புத்தூர் வந்து கோவை. அப்போ இது மூணுமே தவறான இணை. அடுத்து இந்த மாதிரியும் கேட்பாங்க, அல்லது அந்த மாதிரி நேரடியாக கேட்பாங்க. அடுத்து பைம்பொழில், பம்புலி, பம்புலி. கோவன்புத்தூர், கோவன்புத்தூர்னா கோயம்புத்தூர். சில சமயம் கோயம்புத்தூர்னா கோவைன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கோவன்புத்தூர்னா கோயம்புத்தூர். ஸோ அந்த ஊர் வந்து மருவி வந்ததான் மருவு. அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர், கோவை. அடுத்து மன்னார்குடி, மண்ணை, மண்ணை. அடுத்து மன்னார்குடி, மண்ணை. பல முறை கேட்டிருக்க இந்த கேள்வி. தேவகோட்டை, தேவோட்டை. இதில் வந்து குழப்பங்கள் வரும். அதனால தான் நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து எக்ஸாமில் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத கீழே நான் உங்களுக்கு கேள்வியாக சொல்லிக்கிறேன். அதனால தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், இதில் ஊர் பெயர்களின் மருவை அறிந்து பொருந்தாயணை. பொருந்தாயணை வந்து ஆப்ஷன் பி. ஏன்னா புதுமை இல்லை புதுகை. மற்றது மூணு பாருங்கள், புதுச்சேரி, புதுவை, கும்பகோணம், குடந்தை, நாகப்பட்டினம், நாகை, இது சரி. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி கேட்பாங்க, அல்லது இந்த மாதிரி பொறுத்துக்காகவும் கேட்பாங்க. கோயம்புத்தூர்னா கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னது? மூன்று ஒன்று நான்கு இரண்டு, ஆப்ஷன் சி. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து இதில் தவறான ஊர் பெயர் தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, மயிலாடுதுறை மயிலை, புதுக்கோட்டை அப்போ புதுகை. இப்போ தவறான எதுவுமே எதுவும் இல்லை. அப்போ வந்து இதை வந்து நாம் வந்து புதுவைன்னு வச்சுக்கலாம். அப்போ இதில் வந்து எல்லாமே சரியாக தான் இருக்குது. அடுத்து திருநெல்வேலியின் மருவு நெல்லை நெல்லை. செங்கற்பட்டு செங்கற்பட்டு வந்து செங்கை. அடுத்து மருவூர் அல்லாத பெயர், இந்த மாதிரியும் கேட்பாங்க. வேலூர் வேலூர். அடுத்து பாருங்க, திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மருவு திண்ணனூர். அடுத்தது ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது, ஆத்தூர் என மருவியுள்ளது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து விடை எழுத தயாராக இருக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம். இது வந்து TNPSC Group ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி, அல்லது TNUSRB SI எக்ஸாமாக இருந்தாலும் சரி, போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, மற்ற மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, எந்த தேர்வுக்கும் இந்த மாதிரி ஊர் பெயர்களின் மருவு கேட்டிருந்தானா நீங்கள் வந்து கம்பல்சரி இந்த காணொலியை பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மார்க் எடுத்துடலாம். இதை தாண்டி இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தேழு இதில் கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி எனக்கு என்னமோ எது கேட்குறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா பழைய கேள்வித்தாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தேழில் தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்கிறான். அதனால் ஊர் பெயர்களின் மருவு உறுதியாக நீங்கள் மார்க் எடுப்பீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு போனீங்கன்னா. நன்றி, வணக்கம்.